பாலாலே ஆராத்தி, பழனிமலை ஆண்டவர்க்கு பழத்தாலே ஆராத்தி, தென்பழனி ஆண்டவர்க்கு தினைமாவாலே ஆராத்தி, ஆராத்தி ஆராத்தி அனைவருக்கும் ஆராத்தி.
கை கட்டாத கண்ணு நீட்டே மாப்பிள்ளை பையனை கையை கட்டாத.
மலை மேல் இருப்பவர்க்கும் மாயவர்க்கும் ஆராத்தி, இங்கே இருப்பவர்க்கும் எல்லோருக்கும் ஆராத்தி.
மறந்துருச்சா? மறந்துருச்சா?
தட்டு கொண்டு வந்ததொரு தாமரைக்கும் ஆராத்தி, பூ கொண்டு வந்ததொரு புண்ணியர்க்கும் ஆராத்தி. யார் யார் வராங்க மாப்பிள்ளையார் வராங்க, எதன் மேல் வராங்க கொஞ்சம் குழலூதி குதிரை மேல் வராங்க, வந்து இறங்குறாங்க வைரமணி பந்தலிலே. எங்கள் பந்தல் அழகிற்கும் எங்கள் ஐயமார் ராக்கினைக்கும் பகட்டான மாப்பிள்ளையார் எங்கள் மச்சான். ஆராத்தி ஆராத்தி எங்கள் மச்சானுக்கு மனம் நிறைந்த ஆராத்தி. எங்கள் அத்தை பிள்ளை எடுப்பான செல்ல பிள்ளை, கண்ணியம் நிறைந்த குளம் கம்பனையும் காத்த குளம், பூசன் குளம் பேரை சொல்லும் கருத்துள்ள எங்கள் மச்சான்.
குழப்பி விட்டாங்கப்பா.
பட்டு சட்டை வேட்டிக்கார பாசமுள்ள எங்கள் மச்சான், வீரத்திலும் சளைச்சதில்லை சிங்கம் போன்ற நடைக்காரர். ஆராத்தி ஆராத்தி எங்கள் மச்சானுக்கு மனம் நிறைந்த ஆராத்தி. ஆடிட பேசாத மணியங்குல பேரரசி,
ஓ
எங்கள் பெண்ணை கைப்பிடித்து அழகாய் தான் சிரித்து காரேறி வந்த மச்சான்.
மறந்து.
எங்களது பெத்த பிள்ளை எடுப்பான செல்ல பிள்ளை, மனசில் மாடு மேய்த்த எங்கள் ஐடி மச்சான். கோபுரத்தின் மேலிருந்து கூந்தல் உலத்தையிலே கூந்தல் அழகை பார்த்து குலுங்கி வந்த மச்சான். கட்டழகி எங்கள் பெண்ணை கரம் பிடித்த மச்சானுக்கு நல்ல மனசோடு பெருமை சிறந்தோங்க, பெருவாழ்வு வாழ வேண்டி நாங்களுக்கும் ஆராத்தி. வெள்ளித்தட்டு பெரும் தட்டு உங்க வெள்ளை மனசு போல அள்ளி நிரப்புங்க மச்சான். தங்க காசுகளை.
1,01,000. அச்சா பாட்டு பாத்தீங்களா எப்படி பாடி வைக்கிறோம்னு?
மாமா 2000 ரூபா நோட்டு இறங்குது பாத்துங்க.
2000 நோட்டா ஒரு கட்டு வைக்கணும். ஏன் ஒரு கட்டு வேணும்னு சொல்லு.
ஆ.
அள்ளி நிரப்புங்க மச்சான். அள்ளி நிரப்புங்க மச்சான்.
அள்ளிட்டா நிரப்பிடுவோம்.
வெள்ளி தட்டு பெருசாச்சு, உங்க வெள்ளை
2000 ரூபாய் ஒரு தட்டு.
அவங்க தானே
தங்க காசு வராம போறது.
வெள்ளி தட்டா இருந்தா தங்க காசு போடலாம், சில்வர் தட்டு தானே வச்சிருக்கீங்க.
வெள்ளி போடலாங்க மாமா, நாங்க வாங்கிக்கிறோம், தப்பா எடுத்துக்க மாட்டாங்க மாமா.
வெள்ளி தட்டா இருந்தா போடலாம், சில்வர் தட்டு தானே வச்சிருக்கீங்க.
நிரப்ப முடியலன்னா பரவாயில்ல, ஏதோ உங்களால முடிஞ்ச ஒரு செயின்.
இது தங்க காசுங்க.
இது வெள்ளி தட்டு இல்லையே, வெள்ளி தட்டு மாதிரியே வெள்ளி கலர்ல கொண்டுட்டு வந்துருக்கீங்க.
ஏனுங்க தங்க காசுங்க, அது வெள்ளி தட்டுங்க, இது தங்க காசு தானுங்க.
தங்க கலர்ல ஏதாச்சும் போட்டு வாங்க.
இங்க பாருங்க, தங்கத்தை விட மின்னுது பாருங்க காசு.
உங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம். சாப் கலர்
இதெல்லாம் முடியாது. நீங்க கேட்டா நான் கொடுத்துருவேன்.
rose colour, rose colour, rose colour. Colour கொஞ்சம் மாறி போச்சு.
நீங்க கேட்டா நான் கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரோஸ் கலர்ல மனசு போட்டு போயிட்டே இருக்கலாம்.
நீங்களும் கொஞ்சம் மாதிரி பஸ்
முடியாது முடியாது. இங்க பாருங்க, இதுல 200 ரூபா, இதுல 200 ரூபா, 400 ரூபா ஆகுது. அதுக்கு மேல நான் போட முடியாது.
இந்த பாட்டை கேட்டா யோசிக்கிறதுக்கே இல்ல, மடமடன்னு எடுத்து போடுங்க.
தாராளமா நிக்கட்டு. நீங்க கேட்டா நான் கொடுங்க, கலாச்சாரம் பரவாயில்ல.
அதுக்கு வேணா ஒரு 100 ரூபா கை பண்ணிட்டு மீதி போடுங்க.
அண்ணா, மச்சான கலாய்க்கிறதுக்கு இல்லாம குழந்தையாளுங்க வேற இதுக்கு.
தெரியாது.
கழட்டிட்டாரு கழட்டிட்டாரு கழட்டிட்டாரு.
வேற எதையும் போடாது.
சில்லறை காசு நியாயமே போட வேணாம் வேணாம்,
50 ரூபா போட்டாங்க, 50 ரூபா. சில்லறை காசு
அப்படி போடக்கூடாது.
ஏன்னா நீங்க கேட்டது தானே கொடுக்குற.
தங்க காசு
வெள்ளி தட்டா இருந்தா தங்க காசு கொடுத்துருப்போம்.
மச்சான், நான் தங்க காசு எதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், சும்மா இருங்க.
வெள்ளி தட்டு எதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்க, அதுக்கப்புறம் தங்க காசு
நீங்களே நின்னுங்க, நான் ஆட முடியல, எடுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம்.
பாத்தியா, 5 ரூபாய் காசு, தங்க காசு கிடையாது.
மச்சான், இதெல்லாம்
முடியாது.
மாமா எடுங்க மாமா, தட்டு எடுங்க 2000 ரூபாய்.
என்ன பாட்டு பாடுனீங்க?
என்னது அரை மணி நேரமா பாடிட்டு என்ன பாட்டு பாடிட்டு இருக்கீங்க?
அதான் இறக்கி விட்டீங்கல்ல, ஏத்தி இறக்கி விட்டீங்கல்ல, அதை எப்படி நாங்க ஒத்துக்க முடியும்?
10 பாக்கெட்ல புடிச்சு
நீங்க இடையில ஸ்டக் ஆச்சுல்ல, 2-3 டைம் மாட்டி
பிரேக் நாட்டு கழட்டி விட்டுலாம் விடுங்க.
கழட்டிங்க, கழட்டிங்க, நீங்க போட்டதை
செயின் கூட நாங்க ஏத்துக்கிறோம் மச்சான், கவலைப்பட வேணாம். நிரப்ப முடியலன்னா உங்களால முடிஞ்ச தங்கத்தை
நிரப்புறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அதோ பாத்துங்க.
காசு கேட்கல, காசு கேட்க பணமா கொடுங்க.
வெள்ளி தட்டுல இருந்தா காசு தாங்க.
சரி,
மாமா எடுங்க எடுங்க எடுங்க. மாமா எடுங்க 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 மாமா. எவ்வளவு நேரம் தான் பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
போட முடியாது, அதெல்லாம் முடியவே முடியாது.
மாமா எடுங்க, பாத்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
கரெக்டா போடுவேன். நீங்க கேட்டதை நான் கொடுத்துருவோம்.
மாப்பிள்ளை போட, நீங்களும் போடலாம், நீங்களும் கை நீட்டுறீங்க, அவரு தான் போடணும், நீங்க நீட்டக்கூடாது.
பொண்ணு அங்கேயும் பொண்ணு போட்டுச்சுங்க. அப்ப அங்கேயும் மட்டும் பொண்ணு போட்டுச்சுங்களா?
மாமா எடுங்க மாமா, பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எடுத்து போடுங்க.
சரி, நீங்க பரவாயில்ல.
ஆ, ஆ.
பொட்டு வைக்கல.
ஆஹா.
மாமா எடுத்து போடுங்க மாமா.
நாங்க பொட்டு வைக்கலப்பா.
சரி மாமா, மச்சான், கல்யாணம் சொல்ல 2000 கூடி போடுங்க.
சரி பரவாயில்ல, போய் கொட்டிக்காங்க.
மாமா போடுங்க மாமா, சும்மா
ரெடியா இருக்காரு. முடியாது முடியாது.
ஏதாவது சில்லற காசு மட்டும்தான் வருது.
போடுங்க போடுங்க மாமா. யோசிக்காரு யோசிக்காரு, போடுங்க போடுங்க, யோசிக்கிறாரு யோசிக்கிறாரு.
யோசிக்கிறாரு,
எடுங்க எடுங்க.
மாமா எடுங்க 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 மாமா.
போடுறேன் விஜய்.
மாமா எடுங்க மாமா, சும்மா எடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க. ஒரு நிமிஷம். சங்கத்துல பேசி முடிவு பண்ணிட்டோம். 2000 போதும், எடுங்க.
அது நீங்க போடக்கூடாது, நாங்க தான் போடணும். நீங்க போடக்கூடாது.
அவரு எடுக்காம நான் எடுத்துட்டேன்.
ஆ?
அவர்தான் போட மாட்டேங்கிறாரு.
முடியாது முடியாது.
Rose colour rose colour rose colour rose colour.
மாமா ரெண்டு note.
10 10 ரூபா போடு. அவங்க எவ்வளவு போடுறாங்க?
மாமா 2000, 2000 ரூபாய் இல்லாம இறங்க கூடாது.
100 ரூபா
செல்லாது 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 மச்சான், செல்லாது.
மாமா 2000 ரூபாய் நோட்டு தான் வேணும்.
வேணாம், நீ போடாத, 10 ரூபா நோட்டு எடுத்து போடு.
2000.
சும்மா எதுக்கு 1001 501 மடமடன்னு ஓடுங்க.
இங்க பாருங்க, 2000 நோட்டு போடலாங்க.
மேல மேல போடுங்க போடுங்க
பணத்தோட சேர்த்து
மாமா 2000 ரூபாய் நோட்டு எடுங்க மாமா.
இங்க பாருங்க,
விளையாடக்கூடாது.
இங்க பாரு, இதுல 300 ரூபா, இதுல 300 ரூபா இருக்கு.
முடியாது. நாங்க பொட்டு வைக்காம வேண்டாம். பொட்டு வைக்காம எல்லாம் போடக்கூடாது.
நீங்க அதெல்லாம் போட்டீங்கன்னா அப்புறம் கீழே குறுக்கு எடுத்துக்கோ. போங்க பா போங்க போங்க பா போங்க
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
தள்ளிட்டு போற போறோம்.
முடியாது முடியாது. நீ இது அதை வைக்க வேணாம்.
மாமா போடு மாமா.
மாமா 2000 ரூபாய் எடுங்க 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 மாமா, இதெல்லாம் ஆகாது.
ஆமா
எதுக்கு 100 100 ரூபா கொடுக்குறான்?
உள்ள உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
அதெல்லாம்
எடுங்க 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 எடுங்க.
நான் தான் போடுறேன், ரெடியா தான் இருக்கேன்.
டேய், இத தட்டி விட்டுறாதடா.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
சரி மச்சான், நேரம் நேரம் போட்டுடுங்க. நல்லா நேரம் முடியுது.
நான் போடுறேன், அது நாங்க ஒத்துக்க மாட்டோம்.
சில்லறை காசு பழக்கமே இல்ல.
நீங்க கேட்டா நாங்க கொடுக்க.
பழக்கம் இல்லைங்க. சில்லறை காசு வாங்கி பழக்கம் இல்ல.
தங்க காசு தான் போடுறீங்க.
வேண்டாம், நோட்டா போட்டு.
கையா மையான்னு வாங்க சொல்ற வழக்கம் இல்ல. சில்லறை காசு வாங்குற வழக்கம் இல்ல.
அவ்வளவுதான், அதுக்கு மேல கொடுக்காது.
மாமா 2000 ரூபாய் எடுங்க மாமா, 2 மாசம் உழைப்பு மாமா, எடுங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆமா
இந்த மூஞ்சிதான் பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா?
போனாதானே.
எதுக்குடா பாவமா தெரியணும்? நாங்க பாட்டு படிச்சிருக்கோம்.
போடுங்க போடுங்க.
நாங்க பாட்டு படிச்சிருக்கோம்.
சரி, அப்ப வேணாம், வச்சுக்க, பாக்கெட்ல வை, பாக்கெட்ல வை.
Rose colour note, rose colour note இல்லாம
வேற அப்ப அங்கேயே நின்று ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே நில்லு, கம்முன்னு நில்லு.
கண்ணையா போடுங்க. அவங்களுக்கே வச்சு கொடுக்குறீங்க. அது உங்களுக்கே வச்சு கொடுக்கறது. போடுங்க.
மாமா 2000 ரூபாய் நோட்டு எடுங்க மாமா, 2 மாசம்.
சரி, கம்முன்னு நில்லு, பேசாத.
நிக்கலாம் நிக்கலாம், எல்லாரும் அமைதியா நிக்கலாம். பொண்ணு மாப்பிள்ளைக்கே வச்சு கொடுத்துருவாங்க. போடுங்க.
அதுக்கு மேல போட வேணாம்.
அக்கா, அக்கா, எடுத்து போடலாம். அக்கா உட்காரட்டும்.
சேர் எதுக்கு? மேலே எடுத்து அவர் கழுத்து போட்டு அப்புறம் எங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களால வெயிட் தாங்காது, கம்முன்னு எடுத்து போடுங்க. நீங்க வச்சுக்கோங்க.
சரி மாமா தோள் மேல ஏறி வேணா உட்கார வை. நான் சாகணும்.
அவர் முடிச்சு, அவர் முடிக்க மாட்டார். அவர் ஆரம்பிச்சுட்டு போட்டாரு.
மாமா எடுங்க மாமா எடுங்க மாமா எடுங்க மாமா.
இல்ல இல்ல இல்ல, நானே அக்கா தூக்கி தோள் மேல
2000.
மாமா 2000 ரூபாய் எடுங்க மாமா, எவ்வளவு நேரம் தான் பாத்துக்கிட்டே இருக்கு.
2000 ரோஸ் கலர் நோட்டு
ரெண்டு உள்ளைக்கு தனித்தனியா போடணுமல்ல.
போட்டாலும் ஓகே. பார்த்து போடுங்க.
போட வேணாம், பேசாம நில்லு.
எடுங்க மாமா, எல்லாம் வர்றதானே.
யாரும் பேசிட்டு போறா, நீ சைலண்டா மட்டும் நில்லு.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க மாமா, உங்க நல்ல மனசுக்காக எடுத்து போடுங்க.
போய் எடுத்து 200 ரூபாய் உள்ள வச்சுட்டாரு. நீ வேற
உள்ள எப்படி போறாங்கன்னு பார்த்தல.
சைலண்டா நில்லு.
பெரிய அந்த கேட்ட எடுத்து வந்து கேட்ட கொடுங்க. எப்படி
கேட்டா
இவ்வளவு பெரிய கேட்ட தாண்டி போயிருவாங்களா?
என்ன மட்டும் பேசுவான், அந்த எடுத்து போட்டு.
கண்ணே நேரம் ஆகுது கண்ணே, வீட்டுக்கு போறதுக்கு ஓடுங்க.
நாலு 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 நாலு.
நேரம் ஆகுது, கம்முனு இருங்கடி. நேரம் ஆகுதண்ணா, வாங்க.
அதெல்லாம் முடியாது, நீ பேசாம இரு.
நாலு நோட்டு வா வா நாலு.
நீ பேசாம கம்முன்னு நில்லு. நீ பேசாம
ஏ உமா கண்ணே, நேரம் ஆகுது, அந்த 500 வாங்க.
500 ரூபா கிடையாது, எப்படி போடு? 50 ரூபா கொடுப்பா.
கண்ணே 501 ரூபா ஓட்டுங்க.
நான் இதே எடுத்துக்கிறேன்ப்பா. அதெல்லாம்
நீங்க யாரையும் பார்க்க வேண்டாம். இங்க பாருங்க,
சைலண்டா
கொத்தி கொத்தி வளர்த்த மேல
அப்படியே போவா, அப்படியே நாலு பேர் கவர் பண்ணுங்க. அந்த சைடா இந்த சைடு நாலு பேர் கவர் பண்ணுங்க. எப்படி போயிடுறாங்க?
ஆமா, குளிர் அடிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சுத்தி நிக்கிறது குளிர் அடிக்கிற மாதிரி இருக்கு.
நீங்க எவ்வளவு நேரம் உங்களுக்கு காவலுக்கு நாங்க நிக்கிறோம். நாலு நோட்டு போட்டு தாராளமா உள்ள வாங்க. காப்பி தண்ணி குடிச்சிட்டு போயிட்டே இருங்க.
அந்த நாலு நோட்டையும் உங்களுக்காக வச்சுட்டு
எனக்கு காசு வேணாம், கொஞ்ச நேரம் நிக்கிறேன்.
சரி, மாமனுக்கு கொடுத்துட்டு போறேன்.
என்ன எங்களுக்கு எல்லாத்துக்குமே
கேக்குற மாதிரி பாடலையே.
நீங்க சும்மாடி வச்சுக்கிட்டு இப்படி பாடிட்டு இருந்தீங்கன்னா நீங்க வாழவே இல்லை.
கண்ணே சும்மா எடுத்து கவி வாங்க வாங்க, தள்ளி முளைக்கே வேட்டு முருகரே வந்துட்டாரு. தெற்கு முன்னா வடக்கு முன்னா போடுங்க போடுங்க போடுங்க.
ரூபாய்க்கு மேல வேண்டாங்க, போடக்கூடாது. அவ்வளவுதான். நில்லுங்க.
மாமா எடுங்க மாமா,
ரோஸ் கலர் நேரம் ஆகுதுடா.
ரூபாய்க்கு மேல கஷ்டப்பட்டு ஆகாது. அங்கேயே நில்லு, எவ்வளவு நேரம் ஆனாலும் பாக்கலாம்.
இப்போ
மாமா எடுங்க மாமா, பாத்துக்கிட்டே இருக்காதீங்க, எடுங்க.
டைம் ஆகுது, நல்ல நேரத்துல போகணும்ல. வேற நல்ல நேரத்துல வீட்டுக்குள்ள போகணும், பார்த்து போட சொல்லு.
வீட்டுல இருந்து காசு அதுக்கு தான் கொடுத்து விட்டுருக்காங்க, உள்ள வச்சிருக்கீங்க பாருங்க, எடுங்க.
சரி ஓகே, நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. இப்ப கொஞ்ச நேரம் நின்று காசு நான் வாங்கிட்டு போயிருந்தா
வேண்டாம்.
ஏப்பா 5 லட்சம் செலவு பண்ணி கடை ஆரம்பிச்சு இந்த 1001 கோசனம் பண்றதா?
வெயிட்டிங் சார்ஜ் போடுங்கடி. வெயிட்டிங் சார்ஜ் வேற ஏறுங்க மாமா, பார்த்து செய்யுங்க.
மச்சான்
இது என்னது இது? சரி போட்டு போட்டு 1001 2001 வாங்கி கொடுங்க.
மாமா விடாதீங்க மாமா, அப்புறம் நின்னுகிட்டே இருக்கணும்.
விட்டுரு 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 விட்டுரு. சரி, எவ்வளவு போடுவீங்களோ போடுங்க, எவ்வளவு நேரம் வாங்குவீங்களோ வாங்க.
சரி எடுத்து போறாங்க.
பார்க்கலாம்.
விளையாட்டு பண்ணாதீங்க, நேரம் ஆகுது. கண்ணே போடு சாமி, மாப்பிள்ளை பையனே நீ போடு.
சரி மச்சான், மோதிரமா செய்யணும் மச்சான். சரி விடுங்க மாமா, அது வேணாம். மோதிரமா செய்யணும் மச்சான் ஆசைப்பட்டு போட்டு.
100 ரூபாய் எடுத்து வச்சு நிக்கிறேன் பெரியம்மா.
அக்கா அக்கா அக்கா, மோதிரமா செய்யணும்.
சரி சரி, மோதிரம் செயின் எல்லாத்தையும் கழட்டி
மோதிரத்தை வந்து போட்டு போறாங்க விடு. கண்ணே சில்லறை காசு ஒண்ணு கூட வச்சுனாலும் போடு. சில்லறை சில்லறை
எதுவுமே போடவே வேண்டாம்.
இல்ல இல்ல, நீ எடுத்து வாங்க.
அத பாரு.
ஆமா ஆமா, காசு போட காசு சொல்லிருங்கம்மா, நாங்க கூட்டிட்டு போயிடுறோம்.
போடுங்க, நேரம் ஆகுது.
1001
கேளுங்கடி.
1001.
லேட்டாகுது, கம்முனு இருங்க, போட்டு.
ஆ விடு, 1001 ரூபாய்.
1001 போட்டா போதும்.
1001 போடுங்க.
பெரியப்பா சொன்னா கேட்கணும்.
1001 போடுங்க. 1001 1000.
நேரம் ஆகுது, நேரம் ஆகுது.
மருந்து வேற போடணும்.
டைம் ஆகுது, போட்டு விடு.
அந்த 200 ரூபாய் சேர்த்து போட்டு.
பேசக்கூடாது. பெரிய
200 ரூபா, 200 ரூபா, அது 200.
பெரிய பெரிய
ஆமா, இந்த 200 ரூபாய் சேர்த்து போடு.
எங்களுக்கு பணம் வேண்டாம், நாங்க போட்டு வச்சு கூப்பிட்டுக்கிறோம். அந்த காசு எங்களுக்கு வேண்டாம், விடுங்க. வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு பணம் வேண்டாம். ஏய் உமா கண்ணா,
நீ ஏன் வாங்கிட்டு
ஓகே ஓகே, வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. இல்லைன்னா வைக்கிறோம். போதுமா? இன்னும் சந்தோஷமா குழு குழுன்னு போட்டு வைங்க சாமி. துணை பொண்ணு துணை மாப்பிள்ளைக்கு எல்லாம் வைக்கணும்ல. உங்க துணை மாப்பிள்ளை, துணை மாப்பிள்ளை எங்க ஆளு? துணை மாப்பிள்ளை
ஆனா நீங்க வச்சுக்கோங்க, நான் போட்டு
கீழே ஊத்தானு இரு சாமி, கீழே ஊத்தானு.
போனோமா அப்படியே அந்த
இரு, கீழே ஊத்தானு. தள்ளி நிக்க சொல்லு, கீழே ஊத்தானு.
தண்ணி ஒரு
ஏய் வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு கையில வச்சு நிக்க சொல்ல அவியில. எங்க தண்ணி வச்சிருக்கீங்களா?
தள்ளிக்குங்க.
ரெண்டு பேர்த்துக்கு ஊத்துங்க தண்ணி. எல்லாம் ஊத்திருங்க, தடத்துல ஊத்திருங்க. அப்படியே நெட்டில் ஊத்துங்க. இதுலயும் வாங்கி தண்ணிய கண்ணே வேட்டி சுத்திக்கோ. அதை தாண்டி வரணும் ரெண்டு பேரும். தாண்டி வாங்க. வாங்க.